கீதத்தை மிக பாடும் அடியார்கள் குடியாக கீதத்தை மிக பாடும் அடியார்கள் குடியாக பாதத்தை தொழ நின்ற பரஞ்சோதி பயிலுமிடம் பாதத்தை தொழ நின்ற பரஞ்சோதி பயிலுமிடம் வேதத்தில் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாக சிவமாக வேதத்தில் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாக சிவமாக வேதத்தில் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாக
சிவமாக போதத்தால் வழிபட்டான். வேதத்தில் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாக போதத்தால் வழிபட்டான். உள்ளிருக்க வேளூரே, உள்ளிருக்க.
சடையாயெனுமால் தரணி எனுமால் சடையா எனுமால் விடையாயெனுமால் இடையாயெனுமால் எருவா விழுமால் சடையா எனுமால் தரணி எனுமால் விடையா எருவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் மடையார் குவளை மலரும் உடையாய் தகுமோ இவளுள் மெலிவே உடையாய் தகுமோ இவளுள் மெலிவே சிந்தாய் சிவனே எனுமால் சிந்தாய் எனுமால் சிவனே எனுமால் உந்தா எனுமால் முதல்வா எனுமால் சிந்தாய் எனுமால் சிவனே எனுமால் உந்தாய் எனுமால் முதல்வா எனுமால் கொண்டார் குவளை குலவும் மருகல் கொண்டார் குவளை எந்தாய் தகுமோ இவளே சரவே எந்தாய் தகுமோ இவளே சரவே. திருமணப்பேறு அருளி செய்யக்கூடிய பாடல் இப்போ நாங்கள் பாடியிருக்கோம். இந்த அற்புதமான ஒரு சன்னதியில் யாராருக்கெல்லாம் திருமணம் கைகூடி வரணுமோ அவர்களுக்கெல்லாம் அது நடக்கட்டும்னு ஞானசம்பந்த பெருமானையும் திருமுருகப் பெருமானின் திருப்பாதங்களையும் வணங்குகிறோம். திருச்சிற்றம்பலம். லாகி கசிந்து கண்ணீர் மல்கி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்றி கொய்ப்பது காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி உய்ப்பது வேதம் நான்கினோ. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது ஆதன் நாமம் வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே நந்தி நாமம் நமச்சிவாயனோ நந்தி நாமம் சிவாயனோ தந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் நந்தி நாமம் நமச்சிவாயனோ தந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லாரெல்லாம் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லாரெல்லாம் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லாரெல்லாம் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லாரெல்லாம் வந்த பாசம் அறுக்க வல்லார்களே சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லாரெல்லாம் அறுக்க வல்லார்களே. ஞானசம்பந்த பெருமான் பாடி அருளிய முக்தி பதிகம் இது. இந்த பாடலை பாடினோடனே அனைவரும் அந்த கூண்டோட கைலாசம் அப்படின்னு சொல்லுவா. அவர் திருக்கல்யாணத்தும் போது அவர் நேர போய் பெருமான் திருப்பாதங்களை அப்படியே அந்த ஒரு ஜோதி ஸ்வரூபம் தெரிஞ்சு, அந்த ஜோதியுள் ஜோதியா இன்னொரு ஜோதி தெரிஞ்சு அனைத்து அடியார் திருக்கூட்டமும் கல்யாணத்துக்கு வந்திருந்தவ அத்தனை பேரும், பண்ணி வச்ச அத்தனை பேரும், யாரெல்லாம் அங்கே திருக்கோவிலில் இருந்தாங்களோ அந்த கோவிலில் இருந்த அனைவரும் அந்த ஜோதி ஸ்வரூபத்தில் கலந்து திருக்கைலாயம் போனதாக நம்மளுக்கு வரலாறு தெரிவிக்கிறது. அந்த பாடலை இப்போ பாடியிருக்கோம். அனைவருக்கும் ஞானசம்பந்த பெருமானின் திருவருளும் அம்மையப்பர் திருவருளும் கிடைக்கப்பெற வேண்டும் என்று திருப்பாதங்களை வணங்குகிறோம். திருச்சிற்றம்பலம்.